ஓம் ஸ்ரீ சாய்ராம். பகவான் ஸ்ரீ சத்யசாயி பாபாவின் தெய்வீக சரித்தம் சத்யம் சிவம் சுந்தரம், பாகம் 2, அத்தியாயம் 10. தெய்வீக அருட்பரிசு. பாபா ஷிரடியில் இருந்தபோது தம் வாழ்நாட்களை கழித்த மசூதியில் அணையாத நெருப்பாக எரிந்து கொண்டிருக்கும் தூனியிலிருந்து தம் கையாலேயே தெய்வீக அருட்பிரசாதமாக பக்தர்களுக்கு விபூதியை எடுத்துத் தருவார். இப்பொழுது அந்த தூனி அவருடைய அங்கையிலேயே இருக்கிறது. அது விலை மதிப்பற்ற பரிசை, விபூதியை அருள எப்பொழுதும் தயாராக இருக்கிறது. மனத்தால் நினைத்து கையை அசைத்த மாத்திரத்திலேயே விபூதி தோன்றிவிடுகிறது. விபூதியை கையை அசைத்துதான் பெற வேண்டும் என்பதில்லை. அவர் நினைத்தாலே அருவியாக கொட்டத் தொடங்குகிறது. இறையருள் பிரசாதமாகிய விபூதி மழையே பாபாவின் மகிமைகளிலெல்லாம் சிறந்த மகிமை. விடியற்காலையில் வயல்களில் மொட்டவிழும் மலர்களில் உறங்கும் பனித்துளியைப் போல அமைதியாக சந்தடியின்றி அந்த விபூதி பொழியத் தொடங்கும். தஞ்சை மாவட்டத்தைச் சேர்ந்த ஒருவர் வீட்டில் பாபா படத்தில் விபூதி தோன்றியது. அந்த வீட்டுக்கு உடையவர் சில நாட்களுக்கு முன் காணாமல் போன தன் மகனைப் பற்றி விசாரிக்க பாபாவை போய் பார்த்து வந்திருந்தார். இப்பொழுது பாபாவின் படத்தில் விபூதி தோன்றியதும் அது பையனின் மரணத்தையும் தகனத்தையும் குறிக்கிறதோ என்ற ஐயப்பாடு அவருக்கு தோன்றியது. இதை குறித்து தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டி பாபாவுக்கே ஒரு கடிதம் எழுதினார். பாபாவின் படத்தில் மட்டுமல்ல, வேறு எந்த கடவுள் படங்களிலிருந்தும் விபூதி தோன்றினாலும் அது நன்மை பயக்குமே அல்லாது தீமை செய்யாது, கெடுதலுக்கான அறிகுறியும் அல்ல என்று அவருக்கு எழுதும்படி இந்த நூலாசிரியரை பாபா பணித்தார். சேலம் மாவட்டத்தில் பரமத்தி என்ற ஊரிலிருந்து ஒருவர் ஒருமுறை Prasanthi Nilayam த்துக்கு வந்திருந்தார். அங்கே அவருக்கு பாபாவின் தரிசனம் கிட்டவில்லை. அவருடைய வீட்டில் வழிபாட்டறையிலிருந்த பாபாவின் படத்தில் விபூதியும் அமிர்தமும் தோன்ற ஆரம்பித்தன. கடந்த மாதம் 2ஆம் தேதியிலிருந்து என் வீட்டில் பாபாவின் படத்திலிருந்து விபூதியும் அமிர்தமும் வருகின்றன. இங்கு வருபவர்களுக்கெல்லாம் அவைகளை பிரசாதமாக அளித்து வருகிறேன். ஆனாலும் அவை ஏராளமாக சேர்ந்துவிட்டன. எனக்கு என்ன செய்வதென்று தெரியவில்லை.
எங்கள் ஊருக்கு அருகே புண்ணிய நதியான காவேரி ஓடுகிறது. அந்நதியில் அவைகளை கரைத்து விடட்டுமா என்று எழுதுகிறார் அவர். இதே சமயத்தில் கொச்சியிலிருந்து ஒருவர் சனாதன சாரதி ஆசிரியருக்கு கீழ்கண்டவாறு கடிதம் எழுதினார். பகவானின் படத்தில் கண்ணாடி சட்டத்திற்கு மேலே ஒரு புறத்திலிருந்து எண்ணெய் போன்ற ஒரு பொருளும் மற்றொரு புறத்தில் விபூதியும் குங்குமமும் வருகின்றன. இவைகள் எதை குறிக்கின்றன என்று தெரியாததால் நான் வெளியார் யாருக்கும் தெரிவிக்கவில்லை. தயவு செய்து எனக்கு இவைகளை பற்றிய உண்மையை புரிய வையுங்கள். பகவானின் மகிமைகளைப் பற்றி இந்த ஏழை ஆசிரியருக்கு, அதாவது இந்த நூல் ஆசிரியருக்கு என்ன தெரியும்? பாபாவின் போற்றத்தக்க அருளை கண்ணார காணக்கூடிய நல்வாய்ப்பு கிட்டியதற்காக அவரை வாழ்த்துவதைத் தவிர நான் விளக்கம் சொல்ல என்ன இருக்கிறது என்கிறார் இந்த நூலாசிரியர். கல்கத்தாவில் நடந்த ஒரு சம்பவத்தை பற்றி எனக்கு ஒரு கடிதம் வந்தது. அதில், நான் பல ஆண்டுகளாக பகவான் பாபாவின் பக்தன். காலம் சென்ற என் சகோதரரின் புதல்வர்கள் கல்கத்தாவில் வசிக்கிறார்கள். அவர்களில் யாரும் பாபாவை தரிசித்ததில்லை. அவர்கள் வீட்டில் உள்ள பூஜை அறையில் உள்ள பாபாவின் படத்திலும் இன்னும் மற்ற படங்களிலிருந்தும் விபூதி வருகிறது. இதில் வியப்பு என்னவென்றால், 8 ஆண்டுகளுக்கு முன் இறந்து போன என் சகோதரரின் படத்திலிருந்தும் விபூதி பொழிகிறது. ஆனால் அவர் தெய்வ பக்தியும் எளிமையும் பரந்த உள்ளமும் கொண்டவர்தான். வைக்கோம் என்னும் ஊரில் உள்ள எங்கள் குலதெய்வத்துக்கு அஷ்டமி பெருநாளில் திருவிழா நடைபெறுவது வழக்கம். இங்கே வீட்டில் படங்களிலிருந்து விழும் விபூதி பிரசாதம் அந்த திருவிழாவின் போது அந்த கோவிலில் தரும் விபூதி பிரசாதம் போன்றதாக இருக்கிறது. நிறத்திலும் தரத்திலும் ஒரே மாதிரியாக இருக்கிறது. இதனுடைய உண்மை பொருள் என்ன என்பதை பற்றி அறிய விரும்புகிறேன். நான் என்ன செய்ய வேண்டும் என்று எனக்கு கட்டளையிடுங்கள் என்று அவர் இந்நூலாசிரியருக்கு எழுதியிருக்கிறார். மைசூர் மாநிலத்தைச் சேர்ந்த தென் கன்னட மாவட்டத்தில் உள்ள விட்டலுக்கு அருகேயுள்ள கோணாஜே என்ற ஊரிலிருந்து திரு கே. ராஜாராம் ராவ் என்பவர் சனாதன சாரதி ஆசிரியருக்கு ஒரு கடிதம் எழுதியிருந்தார். பகவான் பாபாவின் படத்திலிருந்து இன்று காலை 9:30 மணிக்கு விபூதி விழுவதை என் கடைசி தங்கை கவனித்தாள். உடனே படத்துக்கு அடியில் ஒரு காகிதத் துண்டை வைத்தோம். அதில் விபூதி விழுந்து கொண்டிருக்கிறது. அதை என்ன செய்வது, எப்படி பயன்படுத்துவது என்று எனக்கு எழுதுங்கள் என்று அந்த கடிதத்தில் எழுதியிருந்தார். பூனாவைச் சேர்ந்த வெடிமருந்து தயாரிக்கும் தொழிற்சாலையில் பணிபுரியும் தலைமை ரசாயன நிபுணர் இவ்வாறெல்லாம் கடிதம் எழுதி நேரத்தை வீணாக்கவில்லை. படத்தை பிரித்து அதன் கண்ணாடி, சட்டம், பின்பக்கம் உள்ள அட்டை காகிதம் அனைத்தையும் சோதித்து பார்த்து துணியால் முழுவதையும் சுத்தமாக துடைத்து மறுபடியும் படத்தை கண்ணாடி சட்டம் போட்டு மாட்டி வைத்தார். அவ்வளவு சோதனைகள் செய்தும் விபூதி எங்கிருந்து வருகிறது, ஏன் வருகிறது, எப்படி வருகிறது என்று கண்டுபிடிக்க அவரால் இயலவில்லை.
பின்னர் அவர் Prasanthi Nilayam த்துக்கு வந்து பாபாவை தரிசித்தார். பேட்டி முடிந்து வெளிவரும்போது அவரிடம், உனக்கு இங்கே விபூதி பிரசாதம் தரப்போவதில்லை, உன் வீட்டில் உனக்கு ஊதி தருகிறேன், அங்கே போய் பெற்றுக்கொள் என்றார் பாபா. இதைவிடச் சிறந்த நிரூபணமும் ஆசியும் வேறு எது? ஓய்வு பெற்ற மாவட்ட காவல்துறை அதிகாரி ஒருவருக்கு தற்செயலாக பகவான் பாபாவின் படங்கள் இரண்டு 27/11/65 தேதி கிடைத்தன. அந்த படங்களுக்கு சட்டம் போட்டு பூஜை அறையில் வைத்துவிட்டு 28ஆம் தேதி அவரும் அவருடைய மனைவியும் Prasanthi Nilayam த்துக்கு வந்து பாபாவை தரிசித்தனர். 29ஆம் தேதியே அவர்களுக்கு பாபாவின் பேட்டியும் கிடைத்தது. அவர்கள் விடைபெறும்போது அந்த அதிகாரியின் முதுகை ஆதரவோடு தட்டி, உன் வீட்டுக்கு வருகிறேன் என்று சொல்லி அனுப்பி வைத்தார் பாபா. எப்போது வருவார், எப்படி வருவார் என்று யார் கேட்பது? ஆனால் தம் வாக்குறுதியை பாபா நிறைவேற்றி விட்டார். அந்த அதிகாரியின் வீட்டிலிருந்த பகவான் படங்கள் இரண்டிலிருந்தும் விபூதி பொழிவதன் மூலம் தன் வருகையை அறிவித்தார் பாபா. இறைவனின் திரு அவதாரங்கள் அனைத்தும் தாமே என்பதை அறிவிப்பதே போல கிருஷ்ணன், ராமன், சிவன், முருகன், குருவாயூரப்பன், இயேசு கிறிஸ்து ஆகிய எல்லா படங்களிலிருந்தும் விபூதி கொட்டத் தொடங்கியது அந்த வீட்டில். இயேசு கிறிஸ்துவின் படத்தில் விபூதி விழுவதற்கு ஒரு முக்கியமான காரணம் இருந்தது. பிப்ரவரி மாதம் 24ஆம் தேதி வழி தவறிப் போன ஒரு கிறிஸ்தவர் அந்த வீட்டு வழியாக போய்க் கொண்டிருந்தார். பஜனை பாடல்களின் ஒலியைக் கேட்டு அந்த வீட்டு ஜன்னலின் வழியாக எட்டி பார்த்தார். இயேசு கிறிஸ்துவின் படம் அவருடைய பார்வையில் விழுந்தது. அந்த படத்தை உற்று நோக்கிய போது அதிலிருந்து பகவான் ஸ்ரீ சத்யசாயி பாபாவின் தரிசனம் கிட்டியது. அந்த கிறிஸ்தவருக்கு பயமும் பணிவும் செய்த பாவத்தை பற்றிய வருத்தமும் ஆகிய அனைத்தும் ஒருங்கே கூடி அவரை நடுங்க வைத்தன. நான் தவறு செய்ய மாட்டேன், இனி போதைப் பொருட்களை தொடமாட்டேன் என்று சத்தியம் செய்தபடி கீழே விழுந்து வணங்கினார். இதை அவரே என்னிடம் நேரில் தெரிவித்தார் என்கிறார் இந்நூலாசிரியர். பகவான் பாபா தன் அபரிமிதமான அன்பினால் அந்த மனிதரையும் தன் குழந்தையாக ஏற்றுக்கொண்டார். இவ்வாறாக வழி தவறிய அந்த மனிதர் காப்பாற்றப்பட்டார். குருவாயூரப்பன் படங்களில் ஒரு சிறப்புமிக்க அம்சம் உண்டு. குருவாயூர் கோயிலில் கர்ப்பகிரகத்தில் 2 பெரிய பித்தளை விளக்குகள் உண்டு. அவைகளில் எண்ணெய் ஊற்றி எரிய விடுவார்கள். அந்த விளக்குகள் குருவாயூரப்பன் படங்கள் ஒவ்வொன்றிலும் வரையப்பட்டிருக்கும். நாராயண பட்டத்ரிபாட் என்பவருக்கு ஒரு முறை முடக்கவாத நோய் வந்தது. அந்த கோவில் விளக்குகளில் உள்ள எண்ணெயை பயன்படுத்தி நோய் நீர்த்தார் அவர்.
அப்பொழுதுதான் நாராயணியம் என்னும் அமர காவியத்தை இயற்றி ஸ்ரீ கிருஷ்ணனின் புகழ் பாடி அந்த கோவிலுக்கு அழியா புகழ் சேர்த்தார். அதிலிருந்து இந்நாட்டின் பல பாகங்களிலிருந்தும் வரும் ஆயிரக்கணக்கான மக்கள் அந்த கோவில் விளக்குகளில் உள்ள எண்ணெயை முடக்குவாத நோய்க்கான சிறந்த மருந்தாக எடுத்துக்கொண்டு போவது வழக்கமாக இருந்து வருகிறது. எல்லா கோவில்களிலும் குடிக்கொண்டுள்ள இறைவன் பகவான் பாபாவே அல்லவா? அதனால் குருவாயூரப்பன் படத்தில் உள்ள விளக்குகளில் அந்த எண்ணெயை வரும்படி சங்கல்பித்தார். அவருடைய சங்கல்பம் நிறைவேறியது. மாவட்ட காவல்துறை அதிகாரியின் வீட்டில் குருவாயூர் கிருஷ்ணனின் படத்தில் உள்ள விளக்கிலிருந்து சொட்டு சொட்டாக எண்ணெய் ஒழுக ஆரம்பித்தது. அதை அவர்கள் சேகரித்து மருந்தாக பயன்படுத்தினர். குருவாயூர் கோவிலில் வெகு நாட்களாக பணிபுரியும் குருக்கள் பலர் வந்து அதை பரிசோதித்து இந்த எண்ணெய் அந்த கோவிலில் தரப்படும் எண்ணெய் போன்றே இருப்பதாக கூறிச் சென்றார்கள். இப்படி தனி மனிதர்களின் வீடுகளில் மட்டுமன்றி பலர் சேர்ந்து பஜனை செய்யும் பஜனை மண்டபங்களிலும் கூட பாபாவின் அற்புத அருளமுதம் பொழிந்து கொண்டிருக்கிறது. கேரளாவில் மூவாட்டுப்புழா என்னும் ஊரைச் சேர்ந்த திரு ர. நடராஜ பிள்ளை என்பவர் தன் ஊரில் நிகழ்ந்து கொண்டிருக்கும் ஓர் அற்புதத்தை பற்றி எழுதுகிறார். எங்கள் ஊர் பஜனை மண்டபத்தில் உள்ள எல்லா படங்களிலிருந்தும் விபூதியும் குங்குமமும் விழுந்து கொண்டிருக்கின்றன. இனியும் ஓர் அற்புதம் என்னவென்றால், இங்கே சுவரின் மேல் மாட்டப்பட்டுள்ள ஒரு கேலண்டரில் உள்ள குழந்தை கிருஷ்ணனின் கையிலிருந்து வெண்ணெய் உற்பத்தியாகி வழிகிறது. வெண்ணெய் திருடும் பாலகிருஷ்ணனை தாய் யசோதை கையில் ஒரு கோலை வைத்துக்கொண்டு மிரட்டுவது போன்ற படம் அது. எங்கள் மகிழ்ச்சிக்கு எல்லையே இல்லை என்று எழுதியிருக்கிறார். சாய் அன்பர்களே, அத்தியாயம் 10 இன்னும் வளர்கிறது. இதன் தொடர்ச்சியினை வரும் வாரங்களில் சிரவணம் செய்வோம். ஜெய் சாய்ராம்.